வணக்கம். மூன்றாம் மொழி திணிப்பை கண்டித்து தீர்மானம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் பதினோராவது மாத செயற்கை குழு கூட்டம் இன்று சங்கத்தின் புதிய அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் உறுப்பினர்களின் ஏகோபித்த ஆதரவோடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் என்னவென்றால், ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையின் மூலம் ஒன்றிய அரசு மூன்றாவது மொழி என்ற போர்வையில் அரசு மூன்றாவது மொழி என்ற போர்வையில் இந்தியையோ சமஸ்கிருதத்தையோ திணிக்க முயற்சிப்பதாக நாங்கள் சந்திக்கிறோம். ஆகவே தமிழக மாணவர்களுக்கு மும்மொழி பாடம் என்ற பேச்சுக்கே இடமிருக்கக்கூடாது என்கிற ரீதியில் எமது சங்கம் இப்பிரச்சனையில் தெரிவிக்கும் கருத்து என்னவென்றால், கடைசி ஒரு தமிழன் இப்பூமியில் வாழும் வரை நாங்கள் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் உள்ளிட்ட மூன்றாம் மொழியை எதிர்ப்போம் என சூளுரைக்கிறோம் என சங்கத்தின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.